ஆரம்பிங்கம்மா.
பேரன்புக்குரிய நடுவர் அவர்களுக்கும் என் இணை பேச்சாளர்களுக்கும் இங்கு கூடியுள்ள என் சொந்தங்களுக்கும் நண்பகல் வணக்கம். பெண்கள் அனைத்து செயல்களையும் லாவகமாக செய்ய காரணம் அனுபவித்து செய்வதனால்தான். கோலம் போடுவதிலிருந்து சேலை கட்டுவது வரை, டீ போடுவதிலிருந்து டா போடுவது வரை, குளியல் முதல் சமையல் வரை, அடுப்படி முதல் அலுவலகம் வரை, புரணி முதல் உதவி வரை அனைத்தையும் அனுபவித்து செய்வதனால் பெண்கள் இருக்கும் இடத்தில் கலகலப்புக்கு பஞ்சமே இல்லை.
சபாஷ்.
ஐயா, கற்பகம் அக்கா ரொம்ப அருமையா பேசினாங்க. ஒரு கதை ஒன்று சொன்னாங்க. காலைல அஞ்சரைக்கு எந்திரிச்சு டீ குடிக்க போயிடுறாராம் வெளியில. அக்கா உங்களை அத
ஏழ்ரை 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 தான் வெளியே போகுது.
ஏழரைக்கு தான் போறாங்களா? சரி, ஏழரைக்கு வெளில போறதுக்கே நீங்க இவ்வளோ பேச்சு பேசுறீங்களே, உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, பெண்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் அந்த ஆண் வெளியில போறாரு. அதை கூட உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. நீங்களும் போலாமே, உங்களை யார் தடுக்கிறா?
இல்லப்பா, ஏழு ஏழரை மணி காப்பி அடிக்காதனால காப்பி அடிக்க போறாரு. வீட்டுல காப்பி இருந்தா போயிருக்க மாட்டார்ல.
நீங்க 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 ஒரு சிறந்த ஆசிரியரா இருக்கிறதுக்கு உங்க கணவர் ரொம்ப ஆதரவா இருக்காருன்றத மறந்துட்டு நீங்க பேசிட்டீங்க. அடுத்து சொர்ணப்பிரியான்னு ஒரு புயல் வந்ததுல அப்பா வெளியில மழையும் வந்துருச்சு, இங்க பூமி தாயே கொந்தளிச்சுட்டாங்க. பெண்களை பத்தி பேச்சா பேசுறீங்க? அதுக்கப்புறம் சொல்றாங்க திருமணம் ஆனதுக்கு அவங்க கிட்ட தான் அடையாளம் இருக்கான். ஏன் ஆண்கள் கிட்ட அடையாளமே இல்லையா? குழந்தையை பெத்து கையில கொடுத்து விட்டு வந்துடுறீங்களே, அது இதுக்கு மேல ஒரு அடையாளம் நீங்க கொடுக்க முடியுமா?
இன்னைக்கு கோயிலு எல்லா பேரங்களும் ஐயாட்டு தான் இருந்தாங்க. ஆட்சிமார் ஒருத்தர் கூட எல்லாம் சாய் பார்த்துட்டு இருந்தாங்க. உண்மைதான் சொல்றேன்.
அடுத்து இவங்க சுடிதார் போட்டா திட்டுறாங்களா, மிடி போட்டா திட்டுறாங்களா? நீங்க ஏன் அடுத்தவங்க பேச்ச கேக்குறீங்க? உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செய்ய வேண்டியதுதானே. உங்களை யாரு என்ன சொல்ல போறா? சொன்னாங்கன்னா அதை ஏன் நீங்க கண்டுக்கிறீங்க? அதாவது அவங்க அம்மா வந்து மருமகன் வந்தா மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தான் தாங்குறாங்களாம். வாழ்க்கை பூரா உங்க கணவர் உங்களை வீட்டுல விழுந்து விழுந்து தாங்குறாரு. உங்க அம்மா வீட்டுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்குறத உங்களால பொறுத்துக்க முடியல. கையில தூக்கி வச்சு சுத்தி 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 தாங்குறாரு. நீங்க இப்படி பேசுறீங்களேம்மா. ஐயா, இந்த காலத்துல நம்ம ஆண்களுக்கு பெண்களுக்கு வரன் பாக்குறோம். இப்ப வரன் பார்க்க போனோம்னா வந்துட்டு நம்ம மாப்பிள்ளை பாக்குறோம். பார்த்தாலே உடனே என்ன கேக்குறாங்க, என்ன வேலை, எவ்வளவு சொத்து இருக்கு, சொந்த வீடு இருக்கா அப்படின்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேக்குறாங்க. சரின்னு எல்லாத்துக்கும் மேல வெல் செட்டில்டால மாப்பிள்ளை வேணுமா? சரி, மாப்பிள்ளையும் வந்து வெல் செட்டில்ட் ஆகி போய் நிக்கிறான். நின்னா என்ன சொல் என்ன சொல்றாங்க, தலையில முடி இல்லையா, அதுக்கப்புறம் கலர் இல்லையா, அழகு இல்லையா. ஏங்க வசதி இருந்தா அழகு இல்லைன்றீங்க, அழகு இருந்தா கலர் இல்லைன்றீங்க. அந்த மாப்பிள்ளை படுற பாடு இருக்கே, எவ்வளவு பாடு தெரியுமா? ஒரு கல்யாணத்தை பண்றதுக்கே அந்த ஆணுக்கு இவ்வளவு கஷ்டம் கஷ்டம்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் எவ்வளவு கஷ்டம்னு நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை.
ஆனா நம்ம பெண்களுக்கு அப்படியா? எந்த ப்ரெஷருமே இல்லை. பொண்ணு அழகா இருக்கா, நல்ல குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணா, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, பார்த்து வீட்டில் எல்லாம் இது பண்ணி முடிச்சிடுறாங்க. ஆனா ஆண்கள் பாருங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலையா வாழ்க்கையை அனுபவிக்கிறது பெண்களா ஆண்களான்னு?
இல்லை, இப்போ உள்ள பசங்கள்லாம் கருப்போ சிவப்போ பொண்ணை கொடுங்கடான்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரம் பொண்ணை கொடுங்கடா, கல்யாணம் பண்ணுங்கடான்னு இருக்காங்க. பாவம்ப்பா. ஆ
அதே மாதிரி இப்போ ஒரு ஆண் வந்து வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிறான் அப்படின்னா அவன் நல்ல ஆண். அதே வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையால வேலைக்கு போக முடியல, வீட்டில் இருக்கான், இல்லை மனைவி மட்டும் வேலைக்கு போறாங்கன்னா இங்க பாரு பொண்டாட்டி சம்பாத்தியத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இதே காலங்காலமா பெண்கள் ஆண்கள் சம்பாத்தியத்துல தானே வீட்டு வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கோம். யாராவது கேட்குறாங்களா நீ ஆம்பளை சம்பாத்தியத்துல உட்காந்து சாப்பிட்றேன்னு? அப்ப நாங்க எவ்வளோ அதை அனுபவிக்கிறோம், அனுபவிக்கிறோமா இல்லையா?
Super super.
அதுக்கடுத்து பெண்கள் வந்து பெண்கள் வந்து கட்டாயம் வேலைக்கு போகணும்னு இல்லை. திருமணம் ஆயிட்டாலே பிடிச்சா வேலைக்கு போகலாம், இல்லைன்னா போக வேண்டியதில்லை. ஆனா ஆண்கள் வந்து கண்டிப்பா வேலைக்கு போகணும், போனாதான் அவர் வந்து ஒரு நல்ல ஆண். இல்லைன்னா
வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்கள் சம்பாதித்தல போதும்.
ஆமா
நிறைவா சந்தோஷமா அனுபவிச்சு ஆடம்பரமா வாழணும்னா தான் அந்த அடுத்த கட்ட வருமானம் தேவைப்படுது.
ஆ ஆமா. இன்றைய காலத்துல நிறைய ஆண்கள் வந்து பெண்களுக்கு உதவி செய்யறாங்க. என்னமோ பெண்கள் தான் கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றாங்களே, இன்னைக்கு எத்தனை ஆண்கள் வீட்டுல மாவாட்டுறாங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? இல்ல தெரிஞ்சுக்கிட்டே வந்து தெரியாத மாதிரி பேசுறீங்களா? மாவாட்டுறாங்க, வெங்காயம் நறுக்கி கொடுக்குறாங்க. குழந்தை இப்ப குழந்தை பிறந்து கை குழந்தையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு அந்த அம்மாவை தூங்க விட்டுறாங்க. அவரு கையில ஃபுல்லா நைட்டு ஏந்தி ஏந்தி பார்த்துட்டு இருக்காரு. எத்தனை வீட்டுல இது நடக்குதா இல்லையா? இன்னைக்கு இருக்கிற ஆண்களை நான் பேசுறேன். தலைப்பு வந்து இன்றைய சூழல் தான், சரியா?
இன்னைக்கு
நீங்க பழங்காலத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இன்னைக்கு வந்து பேசக்கூடாது.
இன்னைக்கு மத்தியானம் நல்ல சாப்பாடு சாப்பிட்டீங்களா? எல்லாமே ஆண் சமையல் கலைஞர்கள் தான். சர்வீஸ் பண்ணதான் பெண்கள். உங்களுக்கு சுவையான உணவை வழங்கியவர் ஆண் சமையல் கலைஞர்கள் திரு குணா என்ற நண்பருடைய உதவியாளர்கள். சொல்லுங்கம்மா.
பாவம் இந்த எதிரணி தலைவரும் சாமிநாதன் அண்ணா வீட்லயும் இன்னும் எண்பதுல இருந்து வெளியவே வரல போல இருக்கு. அதனாலதான் அவங்க இங்க வந்து உட்காந்துருக்காங்க. என்னோட கணவர்லாம் எனக்கு வீட்டுல நிறைய வேலை செய்வாரு, அதனாலதான் என் கூட வந்து உட்காந்துருக்காரு தெரியுமா? அது
நீ கிடைச்ச உனக்கு கிடைச்ச பாக்கியம். வாழ்க வாழ்க வளமுடன்.
எனக்கு அம்மாவும் பாக்கியம்தான், மாமியாரும் பாக்கியம்தான், கணவரும் எனக்கு பாக்கியம்தான்.
சூப்பர் சூப்பர், மூணு பாக்கியம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓகே. அது
எல்லாருக்கும் இப்படி கிடைச்சிட்டா குடும்பத்துக்கு சந்தோஷம் நல்லா இருக்கும்.
அதுக்கடுத்து ஒரு திருமணம்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். திருமணத்துல வந்து முகூர்த்த கால் ஊன்றதுல இருந்து பலசரக்கு ஜாமான் வாங்குறது, காய்கறி வாங்குறது, ஏகப்பட்ட வேலை இருக்கும், மண்டப வேலை, ஏகப்பட்ட வேலை இருக்கும். இந்த இத்தனை வேலையிலையும் பெண்கள் எதுலையாவது போய் முன்னாடி நிற்பாங்களா? காலையில மூணு மணிக்கு நாலு மணிக்கு காய்கறி வாங்க போவாங்க. அதுல ஏதாவது ஒரு பெண்கள் போயிருக்கீங்களா உங்க வீட்டு திருமணத்துல? சொல்லுங்க. நான் ஒருத்தர் கை தூக்குங்க. ஒருத்தரெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். இத்தனை கூட்டத்துல ஒரே ஒருத்தர் தான் கை தூக்குறீங்க. அப்படி ஆண்கள் வந்து அவ்வளோ ஒரு பொறுப்போட வந்து திருமண வீட்டுல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம பெண்களை பாருங்க, அதுவும் இப்பெல்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா? முகூர்த்த பந்தல் ஊன்றாங்க. என்னைக்கு வந்து கெஸ்ட் வராங்களோ வர ஆரம்பிக்கிற வந்து ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிடுவோம். அப்ப எங்களுக்கு வீட்டுல வீட்டுல சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். ஆனா இருந்தாலும் ஆண்கள் பார்க்குற வேலைக்கு ஈடிணை ஆக முடியாது நாங்க பார்க்குற வேலை. ஆஹ் நாங்க வந்து என்ன பண்ணுவோம், ஹோட்டல்ல காலைல வருமா சாப்பிடுவோம். அதுக்கப்புறமா அது முடிச்சோடனே கையில மெஹந்தி போடுவோம், ஃபேஸ் பேக் போடுவோம், எல்லாம் பண்ணுவோம். அடுத்து அதை அது காஞ்சி உறிஞ்சக்கப்புறமா அடுத்து மதிய சாப்பாடு வந்துடும்.
இல்லை, இப்போ சமீப காலமாக மதுரையில் கல்யாண வீட்லாம் பெண்ணுக்கு ஒரு பியூட்டி பார்லர் வர்றாங்க, பெண்ணுக்கு அம்மாவுக்கு ஒரு பியூட்டி பார்லர் வர்றாங்கம்மா. இப்போ சமீபமாக ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க.
ஆமா, அது அவங்க கல்யாணத்துல அனுபவிக்காத இப்ப இன்றைய சூழல்ல அவங்க அனுபவிக்கிறாங்க.
ஓ, அப்படி வேற இருக்கா?
உம் அப்ப பெண்கள், அப்ப பாருங்க, ஆண்கள் தான் விழுந்து விழுந்து வேலை பார்க்கறாங்க.
சரி சரி.
நம்ம மெஹந்தி போடுவோம், ஃபேஸ் பேக் போடுவோம், அதுக்கப்புறம் இதெல்லாம் வீட்டுல நடக்கும். அப்புறம் மண்டபத்துக்கு போனதுக்கு அப்புறமா செல்ஃபி எடுக்கிறது, இல்ல செட் சாரி வேற. நம்ம பெண்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கோ இல்லையோ, ஆனா செட்டு செட்டா சாரியை போட்டு விதவிதமா போட்டோ எடுத்து அந்த அன்னைக்கு ஒரு நாள் எடுக்கிற அந்த ஐம்பது போட்டோவை ஒரு மாசத்துக்கு வச்சு ஓட்டுவாங்கய்யா. அதுக்கப்புறம் இப்பெல்லாம் வந்து பெண்கள் நாளைக்கு என்ன சமைக்கிறதுன்னு இன்னைக்கு ப்ரீ பிளானிங் பண்றாங்களோ இல்லையோ, ஆனா அடுத்த வாரம் நடக்கிற கல்யாணத்துக்கு இன்னைக்கே சாரியை ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணிடுவாங்கய்யா. அப்புறம் பொதுவா வந்து ஒரு வீட்டில் ஆண் பெண் குழந்தைகள் இருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா பொதுவாகவே வந்து பெண் பிள்ளைகளுக்கு எப்பயுமே வந்து ஒரு மரியாதை இருக்குங்கய்யா. பெண்கள் என்ன செஞ்சாலும் அதை நம்புவாங்க. ஆனா ஆண்கள் நல்லதே செஞ்சா கூட நம்ப மாட்டாங்க. ஆண் பிள்ளைய கையிலே புடிச்சு வச்சிருக்கோன்னு நினைப்பாங்க. ஏன்னா அவன் கெட்ட பழக்கத்துக்கு போயிடுவான், அவன் வந்து நம்மளை நாளைக்கு அவன் இன்னைக்கே வந்து அவனோட பழக்கம் மாறிடுச்சுன்னா நாளைக்கு நம்மளை பார்க்க மாட்டான் அப்படின்ற எண்ணம் வந்து அந்த பெற்றோர்களுக்கு இருக்கும். ஆனா வந்து பெண் பிள்ளைகள் கல்யாணம் ஆகி போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறமா எனக்கு அடுத்து என்ன தெரியுங்க, அடுத்து என்ன தெரியுங்கன்னு சீர் கேட்கறதுக்கு தான் அவங்க இருப்பாங்க. கடைசி வரைக்கும் பாக்குறது பெற்றோர்களை பாக்குறது அந்த ஆணா தான் இருக்க முடியும். அது அந்த ஒரு இது வந்து பெண்களுக்கு எப்பயுமே இருக்கு. ஆண் வந்து என்னதான் வந்து உழைச்சாலும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் பெருசா வந்து அவன் ஆண்களால எதையும் அனுபவிக்க முடியாது. ஆனா பெண்கள் வேலையே பார்க்கலனாலும் அதை பண்ண இதை பண்ண நம்ம வாயிலேயே நம்ம வந்து எல்லா வேலையும் பார்த்துருவோம். இப்ப ரோட்ல போயிட்டு இருக்கோம். இப்ப ஹெல்மெட்டை ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போயிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒய்ஃபு இல்லை அம்மா அக்கா தங்கச்சின்னு போனால் அந்த போலீஸ் கிட்ட மாட்ட மாட்டாங்க. அதுவே கூட பெண்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருட்டு பைக்காக இருந்தால் கூட நம்ம நிம்மதியாக போயிட்டு வரலாம், போலீஸ் எந்த சந்தேகமும் பட மாட்டாங்க. பெண்களுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. இன்னைக்கு சூழல்ல பெண்கள் கூட இருந்தால் ஆண்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பு. ஆண்களை ஆண்களை நம்பி பெண்கள் இருந்த காலம் போய்
அவன் அவனே ஒரு தொல்லையோட போறான், மேற்கொண்டு ஒரு தொல்லையான்னு தான் போலீஸ்காரன் விட்டுறாங்க.
இந்த மாதிரி பெண்களால வந்து எல்லாமே வந்து ஆண்களுக்கு பாதுகாப்பு தான் இன்னைக்கு கிடைக்குது. நிறைய சட்டங்கள் வகுத்திருக்காங்க. அந்த சட்டங்கள் வகுக்கிறதுனால பெண்கள் வந்து தன்னோட அநீதிகளையும் அநியாயத்தையும் வந்து தட்டி கேட்க முடியுது. இன்னைக்கெல்லாம் வந்து பஸ்ல ஏதாவது போகும்போது வரும்போது ஏதாவது ஒரு அநியாயம் நடக்குதுன்னா பெண்கள் வந்து துணிஞ்சு கேட்க முடியுது. இதே நம்ம மாமியாரோ நம்ம அம்மாவோ அவங்க காலத்துல இருக்கும்போது அவங்களால எல்லாம் அதை தட்டி கேட்க முடிஞ்சிச்சா? இல்ல. இன்னைக்கு யாரா இருந்தாலும் என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணு வந்து முன்னாடி வந்து தட்டி கேட்கிறா. இந்த காலத்துல இந்த இன்றைய சூழல்ல வந்து வாழ்க்கையை அனுபவிப்பது பெண்களே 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 என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
அறிமுக பேச்சாளர் தன்னுடைய உரையை சிறப்பாக கிடைச்ச மூன்று பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுவோம். ஆமாம், தொடர்ந்து ஆண்கள் தான்.